ஒரு காட்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரேஞ்ச் ஆகும்.
ஐயோ,
அண்ட் then open பண்ணோன்னா TV unit, we can have a TV unit. And then ஏசியோட பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா we can consider.
இதுலயே
இது ஒரு எஸ் கார்னர். இது இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்.
ஓ, ஸோ ஆகாஷ் நம்ம முன்னாடி பார்த்தீங்கன்னா ப்ரோ தான் இருக்காரு. ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கும் ப்ரோ. நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கேன். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளோட Bizzoppo Interiors, அதுவும் வந்து அண்ணா நகர் பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா வந்திருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து லொக்கேஷன்லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுங்க ப்ரோ.
யா பிரதர், ஆக்சுவலாக நம்ம இருக்கிறது வந்து Anna Nagar.
Okay
So this a fifth branch of சென்னையில் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ இங்கே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்க்ளூசிவாக வந்து கஸ்டமைசேஷன் ப்ராடக்ட்ஸ் தான் வந்து பார்த்தீங்கன்னா மோர் ஓவர் பண்ணுறோம். நீங்கள் எஸ்பெஷலி பிசோப்போன்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா எண்ட் டு எண்ட் கஸ்டமைசேஷன் தான். ஒரு ஒரு ப்ராடக்ட்டுக்கும் இருக்கக்கூடிய அந்த டீட்டெயிலிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நீங்கள் பார்த்தீங்கனாலே யூனிட்ஸில் தெரியும்.
okay
ஒரு ஒரு ஸ்பேஸ்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற நிறைய வந்து இன் டீட்டெயில் ஒர்க் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இந்த யூனிட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா என்டையராக ஒரு க்ராக்கரி செட்டப் கான்செப்ட்லேயும் இருக்கும்.
okay
அட் the same wise வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்ட்ரோப் கான்செப்ட்லேயும் இருக்கும். ஸோ இந்த ஏரியாவில் வந்து நம்ம என்ன யூட்டிலைஸ் பண்ணுறோம் அப்படின்றது தான் இப்போ ஒரு மேஜர் பார்ட்டாக இருக்குது.
okay
ஸோ இந்த ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு டபுள் ஓப்பன் கொடுத்துட்டோம்.
okay
ஸோ இப்போ Double ஓப்பனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு காட்டே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அரேஞ்ச் ஆகும்.
okay. ஐயோ,
ஸோ வந்து ஒரு கெஸ்ட் வராங்க அப்படின்ற போது நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பேஸ் ஏரியா நம்ம எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படின்லாம் கிடையாது. We can use utility in living area. நம்ம லிவிங் ஏரியாவை இதை வந்து பர்ஃபெக்டாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து இந்த பில்லோஸ்க்கு இதுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தனி டிபெண்டன்சி ஸ்டோரேஜ் எல்லாமே இதில் கொடுத்துருக்கோம் வித் ஷோ பீசஸோட. ஸோ நீங்கள் கேரி பண்ணுறதுமே ரொம்ப ஈஸியாக இருக்கும்.
ஓகே,
உங்களுக்கு எல்லாம் கிளிப்பிங் மெத்தட்.
சர்ப்ரைஸாக இருக்குது ப்ரோ, சீரியஸாக பார்க்கும் போது.
ஸோ அப்படியே அண்ட் then closure கொடுத்துட்டோம் அப்படின்னா இதை நீங்கள் லிவிங்கில் அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட் பெட்ரூமில் அந்த மாதிரி ஏரியாலையும் இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து இந்த இடத்துல பொறுத்த வரைக்கும் கொடுத்துக்கலாம்.
ஓகே ப்ரோ, அண்ணா நகர் இந்த ஒரு பிரான்ச்சில் பார்த்தீங்கன்னா ஓவராலாக ஃபுல் அண்ட் ஃபுல் டிஃப்ரென்ஸாக இருக்குது, யூனிக்காக இருக்கே ப்ரோ. எப்படி ப்ரோ இது வந்து எதாவது ஐடியா பண்ணி வச்சிருக்கீங்களா அப்படி?
ஆமாம், இல்லை ஆக்சுவலாக வந்து நம்ம ஒரு ஒரு ஷோரூம் பண்ணும் போதும் எப்படி அப்படின்னா மார்க்கெட் வந்து நெக்ஸ்ட் லெவலில் என்ன மாதிரி க்ரோத்தில் போயிட்டு இருக்கு, ஒரு ஒரு ஷோரூம் பண்ணும் போதும் நெக்ஸ்ட் ஒரு 5 to 10 இயர்ஸில் மார்க்கெட்டில் என்னென்ன கலெக்ஷன்ஸ்லாம் வரப்போதோ அதை பேஸ் பண்ணி தான் நம்ம ஷோரூமே வந்து பண்ணுவோம். எல்லாம் ரொம்ப பிஸ்னஸ் மோட்டிவாக லைக் ஒரு ஒரு பாக்ஸ் கான்செப்ட் கொடுத்து அந்த மாதிரி நம்ம பண்ணுறதே கிடையாது.
ஓகே ம்
ஒரு ஒரு யூனிட்லேயும் ஒரு ஒரு டீட்டெயிலிங் இருக்கும். அந்த டீட்டெயிலிங் ஒர்க் பண்ணுறது தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் விஷயமே.
okay
ஸோ அதுதான் வந்து நம்ம இன்னும் அழகாகவே இதில் காமிச்சிருப்போம்.
super bro. Okay, so இதெல்லாம் என்ன ப்ரோ?
ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷோபீஸ் கான்செப்டை, ஒரு புக் ஷெல்ஃப் கான்செப்ட், இல்லை எல்லாமே வந்து நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். ஸோ ஒன்று ஒன்றுமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட நம்ம ஸ்டோரேஜ் தான் வந்து பார்த்தீங்கன்னா.
ஓ ஐயோ, Super bro.
So உங்களுக்கு எல்லாமே வித் இன்க்ளூட் ஸ்டோரேஜ் வந்துடும்.
ஓகே.
இல்லை உங்களுக்கு ஹைலைட்டே என்ன அப்படின்னா எல்லாமே ஹிடன் டோர் கான்செப்ட், அந்த கான்செப்ட்லேயே இருக்கும். வித் இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காட்.
ஓ,
இது வந்து லைக் உங்களுக்கு மர்ஃபி காட்லேயே உங்களுக்கு வந்து ஃபோல்டபுள் வந்துடும். நம்ம we can also sit, நம்ம இதுலேயே வந்து உட்காந்துக்கலாம், ஸ்லீப்பர். ஒரு சிங்கிள் காம்பேக்ட் ஒரு காட் நம்ம இதில் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக.
இதெல்லாம் எப்படி ப்ரோ இப்போ நீங்களே ஐடியா பண்ணி இது பண்ணதா?
ஆமாம், இதில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டிசைன் பண்ணி பண்ண டிசைன்ஸு.
இப்போ அதே மாதிரி வந்து கஸ்டமர்ஸ் வந்து வராங்கன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி பண்ணோம்னா அவங்க வீடு அதுக்கேற்ற மாதிரி இருக்கணும்ல.
இல்லை, இது வந்து எக்ஸாக்டாக நம்ம அந்த சைஸில் அக்காமடேட் பண்ணலாம். நம்ம வீட்டில் வந்து என்ன சைஸ் இருக்கோ அதில் என்ன பெட்டராக கொடுக்க முடியுமோ நம்ம அதை வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு ஐடியா டெஃபினட்டாக கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ஐடியா பண்ணீங்கன்னா அவங்க அங்கே போயிட்டு பார்த்துட்டு
ஆமாம், அங்கே வந்து நம்ம என்ன மாதிரி சைஸஸ் இருக்குன்னு எக்ஸாக்டாக நம்ம ஃபைண்ட் அவுட் பண்ணி அதுக்கேற்ற மாதிரி நம்ம ஸ்பேஸை கொடுப்போம் வந்து பார்த்தீங்கன்னா. ஸோ அதே மாதிரி இந்த யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் கான்செப்ட் உங்களுக்கு வந்து வித் மிரர் வந்திருக்கும்.
super. Okay
ஸோ இதுலேயே வந்து நீங்கள் ட்ரெஸ்ஸிங் பண்ண போகிறீங்க அப்படின்னா நம்ம வந்து ஓப்பனபிள் கொடுத்துக்கலாம்.
okay
so இங்கேயும் ட்ராயர்ஸ் வந்துடும். Can have a side storage in back side. So நீங்கள் இதில் யூஸ் பண்ணிவிட்டு can have a dressing concept இங்கே முடிச்சுட்டு and then we can shut down it.
okay okay
So இதுதான் complete concept.
okay.
So and then open பண்ணோன்னா TV unit, we can have a TV unit. And then ஏசியோட பாயிண்ட்ஸுமே வந்து பார்த்தீங்கன்னா we can consider.
எப்படி ப்ரோ அந்த இடத்துல கரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கீங்க?
ஆமாம், உங்களுக்கு அந்த ஒரு இருக்கிற ஸ்பேஸ் இருக்கிற ஏரியாவே தெரியாது ஏசி இருக்கிறது. ஸோ அதான் மேஜர் ஹைலைட்டராக இருக்கும்.
ஓகே.
அண்ட் then மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கிட்ஸ் தீம். ஸோ இந்த கிட்ஸ் தீம் அப்படின்றது யார் வேணாலும் நம்ம வந்து மேலே ஏறி யூஸ் பண்ணலாம்.
ஐயோ
உங்களுக்கு வந்து எந்த ஒரு கிரிப்னஸ் எந்த ஒரு ப்ராப்ளமே இருக்காது. நீங்கள் 100 to 150 200 kg வரைக்கும் ஈஸியாக ஸ்டஃப் பண்ணும். அதே மாதிரி இந்த பங்காட், அதே மாதிரி பாட்டம் போர்ஷன்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒர்க் ஸ்பேஸுமே இங்கே கொடுத்துருக்கோம்
சூப்பர்.
வித்
இந்த ஒரு ஸ்பேஸ்ல பார்த்தீங்கன்னா என்னென்னலாம் அதை பண்ண முடியுமோ அவ்வளோ பண்ணிருக்கீங்க.
ஆமாம். ஸோ என்டையராக இது அதுக்கேற்ற மாடிஃபிகேஷன் கொடுத்துருப்போம்.
சூப்பர் ப்ரோ. இதை பாருங்க. ஓகே,
ஸோ அண்ட் then இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே ஒரு கார்ட்டூன் தீம் பேஸ்.
இதுவும் வந்து ஸ்டோரேஜ் தான்.
ஆமாம், கம்ப்ளீட் ஸ்டோரேஜ்.
இதெல்லாம் வந்து திறக்கும் போது தான் தெரியுது ஸ்டோரேஜ் அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமாம், எல்லாமே கம்ப்ளீட் ஸ்டோரேஜ்.
ஓகே, அதுவும் வந்து இதெல்லாம் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து நம்ம ஐடியாக்கு ஏற்ற மாதிரி கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம்.
ஆமாம், நம்ம கஸ்டமைஸ் பண்ணுறது.
ஓகே, அவங்க வந்து இப்போ சில பேருக்கு வந்து ஃபோட்டோலாம் எடுத்துன்னு வந்து காமிப்பாங்கல்ல, அந்த மாதிரியும் பண்ணுறீங்களா ப்ரோ?
கஸ்டமைஸ் பண்ணலாம் ப்ரோ. அதாவது மெயினாக நம்ம பார்க்குறது என்னன்னா லாங் ரன். இப்போ ஒரு ப்ராடக்ட் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரொம்ப செல்லிங் மோட்டிவ்ல நம்ம ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பண்ணக்கூடாது.
ஓகே
எல்லாருமே மைண்ட் செட் கான்செப்ட் எப்படி இருக்குன்னா, இன்னைக்கு வந்து ஒரு 5 லேக்ஸ் ப்ராஜெக்டா, 2 லேக்ஸ் ப்ராஜெக்டா இதை வந்து செல் பண்ணணும், புஷ் பண்ணணும் அப்படின்ற. We are into service industry. ஏன்னா இன்னைக்கு பண்ணுறது கிடையாது. நாளைக்கு யார் நம்ம வீட்டில் வந்து பண்ணாலும் வந்து நம்ம வந்து பார்த்தாலும் கேட்கணும் வந்து பார்த்தீங்கன்னா யார் இன்டீரியர் பண்ணாங்க.
ஓகே.
அந்த வாவ் ஃபீல் நம்ம எந்த இடத்துல கொடுப்போம் அப்படின்னா அந்த ஏரியா தான். ஏன்னா நீங்கள் ஒரு 2 லேக்ஸ் பண்ணுறீங்களோ 3 லேக்ஸ், இது மணி இங்கே மேட்டர்ஸ் கிடையாது.
ம்.
நாளைக்கு இது வந்து லாங் ரன் எப்படி வருது, குவாலிட்டி எப்படி சஸ்டைன் ஆகுது, ப்ராடக்ட் எப்படி வருது, இதை பேஸ் பண்ணி தான் நாளைக்கு வேர்ட் ஆஃப் மவுத் வருது.
ஓகே,
ஸோ that பிசோப்போ
புரியுது. ஸோ மணிக்காக வந்து பண்ணல. ஸோ மெயின் திங் பார்த்தீங்கன்னா குவாலிட்டி.
குவாலிட்டி. ஏன்னா வந்து இன்னைக்கு வந்து எவ்வளோ பிராண்ட்ஸ் இருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெசிஃபிக்காக இன்டீரியர்ஸில் நம்ம மெயினாக சஸ்டைன் ஆகுறது குவாலிட்டி அண்ட் then serviceable.
கண்டிப்பாக.
நாளைக்கு வந்து ஃபியூச்சர் எதாக இருந்தாலும் we are into service. Almost நம்ம 28 இயர்ஸாக இருக்கும் இந்த மார்க்கெட். ஸோ அது இல்லாமல் we are going to launch our factory like 1 lakh square ஃபீட்டில் இன் சென்னை.
ஓகே. ஐயோ. Okay
so உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பேக்ரவுண்ட் செட்டப்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து ஹை அண்ட் மிஷினரிஸில் நம்ம வந்து ப்ராடக்ட்ஸ் கொடுத்துருக்கோம். ஸோ அதுதான் வந்து Main நம்ம வந்து கான்செப்ட் நம்ம பண்ணிட்டோம்.
okay. Super bro. So அப்படியே பார்த்தீங்கன்னா அது என்ன ஒரு கான்செப்டில்?
ஸோ இது வந்து ஒரு மாஸ்டர் பெட்ரூம்.
ஐயோ. ஓகே.
ஸோ இங்கே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வித் அரிஸ்டோ ஸ்லைடிங்ஸில் கொடுத்துருக்கோம். ஸோ இதுலேயே உங்களுக்கு ஃபுல் அவுட்டாக.
ஸோ இது ஆல்சோ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த வெரைட்டி வச்சுருக்கீங்களா?
ஆமாம், அரிஸ்டோல உங்களுக்கு வந்து நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு ஆக்சுவலாக.
ம். ஓகே. ஐயோ.
Mirror concept.
Okay. So இது பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான வந்து ரெடி பண்ணி வச்சுருக்காங்க.
ஆமாம், சீலிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து பியூ ஃபினிஷ் கொடுத்து பேக்ரவுண்ட் வந்து கம்ப்ளீட்டாக வந்து அந்த ஒரு ஃபேப்ரிகேட் திங் கொடுத்து.
ஓ சூப்பர் ப்ரோ. ஸோ இதை பார்த்துக்கோங்க ப்ரோ. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ கஸ்டமர் வந்து பார்த்துட்டு வராங்கன்னா அது அப்பாயின்மெண்ட் போடணுமா, அது எப்படி ப்ரோ? அது என்ன கான்செப்ட்?
ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா not like appointments, நம்ம எனி ஆஃப் நம்ம ஷோரூம் வந்து பார்த்தீங்கன்னா டேரக்ட் வாக்கிங்ஸ் பண்ணலாம்.
ஓகே.
அப்பாயின்மெண்ட் பேஸ் பண்ணிட்டு வரும்போது என்னன்னா we have a discussion like நம்மளோட ஃப்ளோ பிளான்ஸ் வச்சுட்டு we have a sittings like என்ன மாதிரி பண்ணலாம், என்ன மாதிரி யூனிட்ஸ் கொடுக்கலாம், இன்டூ ஷேரிங்ஸ் இருக்கும் டிசைன்ஸு, கிளைண்ட் சைட்ஸ்ல இருந்து என்ன மாதிரி டிசைன்ஸ் வேணும்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கேட்குறாங்க, நம்ம என்ன மாதிரி we can do a better அப்படின்ற ஆப்ஷனும் we can show.
ம். ஓகே. ஓகே.
So அதனால அவங்களுக்கு வந்து மியூச்சுவலாகவே இருக்கும். ஸோ பிஃபோர் ஒரு அப்பாயின்மெண்ட்டோட வரும்போது என்ன அப்படின்னா we can have a time, leisure time இருக்கும், ஹரிபரி இருக்காது.
ம். ஓகே.
ஸோ அதனால மேபி அப்படி வரும்போது இன்னும் கொஞ்சம் லெஷராகவே ஃப்ரீக்வெண்ட்டாகவே இருப்பாங்க.
Okay bro. So அது மட்டும் இல்லாமல் எனக்கு வந்து லாஸ்ட் வீடியோ போடும் போது நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, எங்கள் ஊருக்கு பண்ண முடியுமா, மதுரை, திருநெல்வேலி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய ஊர் பேர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அங்கெல்லாம் ஆல்சோ பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்கீங்களா? அது ஒன்று வாட்டி சொல்லிடுங்க.
ஆமாம் பிரதர், நம்ம பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சவுத் இந்தியா மேக்ஸிமம் கவர் பண்ணுறோம். மெயினாக என்ன நேரம் தமிழ்நாடு கம்ப்ளீட்டாக பண்ணிட்டு இருக்கோம், பெங்களூர் பண்ணிட்டு இருக்கோம், ஹைதராபாத், கேரளா சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கோம். அக்ராஸ் நம்ம தமிழ்நாடு சர்க்கண்டம்ஸில் எல்லாமே வந்து பண்ணிட்டு இருக்கோம். மெயினாக பெங்களூர் அரௌண்ட் தமிழ்நாடு
ம். ஓகே ப்ரோ. ஸோ அது மட்டும் இல்லாமல் டிஃப்ரென்ஸ் என்ன ப்ரோ? இப்போ இங்கே பண்ணுறதுக்கும் நீங்கள் அங்கே போய் பண்ணுறதுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கு?
எல்லாமே சேம் ஸ்கொயர் ஃபீட் காஸ்டிங் தான். ஒன்லி டிரான்ஸ்போர்ட் மட்டும் காஸ்டிங் டிஃப்ரென்ஸ்.
ஓ
நம்ம கிட்ட இருக்க மெயின் ப்ளஸ் பாயிண்ட் அதுதான்.
ஓகே. ம்
we don't have ஒரு ஒரு ஷோரூம்க்கு ஒரு ஒரு காஸ்டிங், ஒரு ஒரு ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி காஸ்டிங் அந்த மாதிரி கிடையாது.
ம்.
நீங்கள் பிசோப்போவில் பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஒரே ப்ரைஸிங், ஒரே கான்செப்ட் தான்.
Okay okay
so இது எல்லாமே இன்டூ சிஸ்டம்ஸ். ஸோ இது நம்மளா டிஃபால்ட் மாத்திரம் அப்படி கிடையாது. இன்னைக்கு மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய பிளைவுட்ஸு இதுக்கேற்ற ஸ்டாண்டர்ட்ஸ் என்ன ப்ரைஸிங் இருக்கோ அது ரொம்ப பர்ஃபெக்டாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம்.
okay
நீங்கள் 1 to 1 compare பண்ணி பார்த்தீங்கனாலே தெரியும் வித் ப்ரைஸிங்ஸ். ஏன்னா நம்ம Basing cost வந்து பார்த்தீங்கன்னா 699லேருந்தே பண்ணிட்டு இருக்கிறதுனால ஃப்ரீக்வெண்ட்டாக எனி கஸ்டமர்ஸ் வந்து, ஏன்னா இன்னைக்கு டேட்டில் வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம அண்ணா நகர்ல இருக்கோம் அப்படின்னா ஸோ எல்லாம் 1 to 1 compare பண்ணுவாங்க.
okay. ம். Okay bro.
நம்ம சொல்லணும்னு கிடையாது கிளைண்ட்ஸ்க்கு.
Okay.
எல்லாமே they have a ஃபோன்ஸ், இன்னைக்கு வந்து கூகுள் எல்லாமே வந்து பேக்ரவுண்ட் ஒர்க் பண்ணிட்டு தான் ஒரு கிளைண்ட்ஸ் நம்ம கிட்ட வருவாங்க.
ம். ஆமாம். ம்.
ஸோ அதனால இது வந்து open to the market.
புரியுது. Okay, அப்போ வந்து சென்னையில் பண்ணாலும் சேம் ப்ரைஸ், இதுவே எங்கே பண்ணாலுமே திருநெல்வேலி மாதிரி எங்கே பண்ணாலுமே same.
எங்க பண்ணாலும் ஒரே சேம் ப்ரைஸ் தான்.
Okay bro. So அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இன்னொரு ஒரு கேள்வி என்னன்னா, இங்கே வந்து இப்போ சர்வீஸ்க்கு வந்து நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க. ஏன்னா சென்னையில தான் பார்த்தீங்கன்னா Bizzoppo Interior இருக்கு, சீக்கிரமாக பண்ணி கொடுத்துருவீங்க. இதுவே வந்து அதர் நீங்கள் சொன்ன அதர் டிஸ்ட்ரிக்ட்லாம் இருந்தால் எப்படி ப்ரோ அது?
சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் அப்படின்னா நம்மளோட குவாலிட்டி செக் டீம் வந்து சைட்டுக்கு வந்து விசிட் பண்ணிட்டு எக்ஸாக்டாக எல்லாமே மானிட்டர் பண்ணிட்டு அங்கேருந்து வைண்ட் அப் பண்ணிட்டு சைட் ஒர்க் முடிச்சுட்டு வருவாங்க.
Okay.
In case of future சர்வீஸ்க்கு எதனா ஒரு இஷ்யூ இருந்தாலும் என்ன மாடிஃபிகேஷன் என்னன்னு சொல்லிட்டு ஃபோட்டோ ஆர் வீடியோ எதனா நீங்கள் ஷேர் பண்ணீங்கன்னா அதை வச்சு பார்த்துட்டு we can send a team.
ம்.
ஏன்னா இன்கேஸ் அது லோக்கலாக இருந்தால் டீம் வந்து பார்த்துட்டு என்னன்னு சொல்லிட்டு சர்வீஸ் பண்ணுவோம்.
ஓ. ம்.
அவுட் ஸ்டேஷன் இருக்கும்போது ஒரு பிக்சர் என்ன டிஃபெக்ட் இருக்குது அப்படின்றத நீங்கள் ஃபோட்டோ ஆர் வீடியோ நீங்கள் சென்ட் பண்ணீங்கனாலே போதும், அதுக்கேற்ற மாதிரி we can send a team.
Okay okay, super bro. So okay bro. So வேறு என்ன ப்ரோ பார்க்கலாம்?
ஸோ இப்போ நம்ம சாம்பிள்ஸ் வந்து பார்க்கலாம்.
ஓகே.
மெயினாக வந்து கிளைண்ட்டுக்கு வந்து ஒரு சின்ன லேமினேட் புக்கில் பார்க்குறது மட்டும் ஒரு ஃபுல் ஆப்ஷனாக இருக்காது. ஸோ அவங்களுக்கு வந்து எக்ஸ்க்ளூசிவாக வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு மாடிஃபை இந்த எல்லா லேமினேட்ஸ்லையுமே வந்து ஒரு ப்ளஸ் அப்படின்னா ஒரு சைடு வந்து லைட்டிங் இருக்கிற ஏரியா, அனதர் சைடு இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா லைட் இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு லேமினேட்டோட ஃபினிஷ் வந்து லைட் இருந்தால் எப்படி இருக்கும், லைட் இல்லைன்னா எப்படி இருக்குன்ற வரைக்கும் எல்லாத்தோட டெக்ஸ்சர்லையும் அந்த ஒரு ஃபீல் உங்களால் நம்ம கொடுக்க முடியும்.
ம் ம். ஓ. ஓகே.
ட்ரெடிஷன் பேட்டர்ன்ஸ்ல இருந்து ஸோ என்டையராகவே.
புரியுது. ஸோ லைவாகவே வந்து வச்சிருக்கீங்க.
ஆமாம்,
மோஸ்ட்லி வந்து பிசோப்பு பொறுத்த வரைக்கும் அந்த ஒரு லைவ் எக்ஸ்பீரியன்ஸ் உங்கள் வீட்டில் இருந்தால் எப்படி இருக்குமோ, ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா செட் பண்ணி வச்சிருக்கீங்க.
கண்டிப்பாக இதில் வந்து நம்ம வந்து பார்க்கலாம்.
Super bro. So இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து இதுதானே ப்ரோ?
ஆமாம் ஆமாம்.
ஓகே
ஸோ அண்ட் then வந்து பார்த்தீங்கன்னா இந்த சீலிங்கில் வந்து என்டையராக வந்து பார்த்தீங்கன்னா வால்பேப்பர் வித் மோல்டிங்ஸில் வந்து டிசைன் பண்ணியிருக்கோம். ஒரு நல்ல ஒரு பேஸ்டல் தீம் பேஸில் வந்து கொடுத்துருப்போம்.
ஓகே
ரொம்ப சட்டில் அண்ட் நீட்டாக எலிகண்ட்டாகவே இருக்கும்.
ஓகே ப்ரோ. அது மட்டும் இல்லாமல் இப்போ வால்பேப்பர்ஸ் வந்து உங்ககிட்ட வாங்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் வந்து கரண்ட் ட்ரெண்டுக்கு ஏற்ற மாதிரி வச்சுருக்கீங்க. ஒரு 5 இயர்ஸ் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த வால்பேப்பரில் ஒரு லைட்டாக கிழிஞ்சோ சம்திங் இருந்தால் அதே மாதிரி கிடைக்குமா எப்படி ப்ரோ?
இல்லை, கிடைக்கும். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பர்ஃபெக்டாக ஒரு பிராண்டட் வால்பேப்பர்ஸ் போகும்போது டெஃபினட்டாக கிடைக்கும்.
ம்.
நீங்கள் லோக்கல்ஸு எனி அதர் வால்பேப்பர்ஸ் போனீங்க அப்படின்னா அந்த மாதிரி மார்க்கெட்டில் வந்து அவைலபிலிட்டி கிடைக்காது.
ஓகே
இன்றைக்கி அவைலபிலிட்டி கிடைக்காது, டே ஆஃப்டர் டுமாரோ கிடைக்காது.
ஓகே.
லோக்கல் பிராண்ட்ஸில் போகும்போது, டி டெக்கர்ஸ் இந்த மாதிரி பிராண்டடாக போகும்போது லாங்கர் பார்ட்டில் டெஃபினட்டாக அவைலபிலிட்டி இருக்கும்.
ஏன்னா வந்து ஒரு சைடு கிழிஞ்சாலே நம்ம அது வந்து ஓவராலாக மாற்றணும்.
என்டையராக மாற்றுற மாதிரி இருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா.
Okay, super bro. So இதுக்கெல்லாம் எப்படி ப்ரோ வாரண்டி கவர் ஆகுமா எப்படி?
ஸோ பிளைவுட்ஸ் நம்ம ஐட்டம்ஸ் எல்லாமே பொறுத்த வரைக்கும் 10 இயர்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாரண்டி கொடுக்குறோம்.
ஓ, 10 இயர்ஸ்.
10 இயர்ஸ் கொடுக்குறோம். வந்து பார்த்தீங்கன்னா சர்வீஸ் பொறுத்த வரைக்கும் லைஃப் டைம் வாரண்டியை கொடுக்குறோம்.
ஓகே.
நீங்கள் ஃபியூச்சர் ஆஃப் எனி டிஃபெக்ட் எதாக இருந்தாலுமே வந்து பெய்டபிள் சர்வீஸில் நம்ம வந்து பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே, சேம் இதே மாதிரியே நீங்கள் பண்ணி கொடுத்துருவீங்க.
பண்ணிக்கலாம்
ஸோ அந்த டைம்ல வந்து இல்லை இப்போ வந்து அப்டேட் மாடல் வந்துடுச்சு அந்த மாதிரி.
கிடையாது. நீங்கள் அதான் சொல்கிறேனே, நம்ம நீங்கள் 20 இயர்ஸ் பேக் நம்ம பண்ண யூனிட்மே இன்னைக்கு டேட்க்கு பண்ணலாம்.
ம்.
ஸோ இன்னைக்கு டேட் பண்ண யூனிட் வந்து 10 இயர்ஸ் ஆஃப்டர் கூட we can do it.
Okay okay, super bro.
So இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாயர் ஏரியா கான்செப்ட் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபாயர் ஏரியா கான்செப்டை வந்து ஹைலைட்டராக ஒரு பாசிட்டிவ் வைப் வரணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் பண்ணியிருக்கோம்.
Okay.
ஸோ அதே கான்செப்ட்லேயே இந்த ஏரியாவை கம்ப்ளீட்டாக நம்ம டிசைன் பண்ணியிருக்கோம் ஆக்சுவலாக.
ம். ஓகே. ஸோ இப்போலாம் பார்த்தீங்கன்னா எல்லார் வீட்லேயும் அந்த ஒரு பூஜா ஸ்டாண்ட்லாம் போட்டு வச்சிருக்காங்க. பட் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ ட்ரெண்டாக இருக்குது இதெல்லாம் பார்க்கும்போது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஓகே. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய டிசைன்ஸ் வச்சுருக்கீங்களா ப்ரோ?
ஆமாம். இதில் உங்களுக்கு வந்து இது எண்ட் டு எண்ட் கஸ்டமைசேஷன். இப்போ இந்த டிசைன்க்கு ஏற்ற மாதிரி நம்ம பண்ணியிருக்கோம். ஸோ இதுக்கு ரிலேட்டாக நம்ம என்னென்ன அப்டேட்ஸில் இருக்கோ, கரண்ட் அப்டேட்ஸில் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரியும் நம்ம பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே
ஃபயர் யூனிட் வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக நம்ம அதிகமாக ஸ்பெண்ட் பண்ணுற இடமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லிவிங் ஏரியா அப்படின்னு இருக்கும்.
ஓகே.
லிவிங் ஏரியா அப்படின்றதுன்றது ஒரு என்ன அப்படின்னா ஒரு ஃபேமிலி டைம் ஏரியா அப்படின்ற மாதிரி.
ம் ம்.
மோஸ்டலாக எல்லாருமே வந்து நினைக்கிறது ஒரு என்டர்டைன்மெண்ட் யூனிட், ஒரு டிவி யூனிட், ஸோ இந்த மாதிரி இருக்கும். இது ரெண்டு விதமாகவும் நம்ம வந்து பார்க்கலாம். ஒன்று வந்து மேஜர் 90% எல்லாரும் யூஸ் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா டிவி யூனிட்ஸ் தான். இந்த டிவி யூனிட்ஸ் வந்து எல்லாருக்குமே வந்து என்ன சொல்றது, ஒரு ஃப்ரீக்வெண்ட் யூசேஜ் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட் பர்பஸ்க்கு வந்து இது நல்லா இருக்கும்.
ஓகே
ப்ளஸ் ஷோ பீஸ் இந்த கான்செப்ட்ல பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னொரு ஏரியா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சோஃபா. இந்த சோஃபா ஏரியா அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் கம்ஃபர்ட், செகண்ட் வந்து லுக் வைஸ்.
ம்
இந்த லுக் வைஸ் நம்ம எப்படி ஹைலைட் பண்றோன்றது இருக்கு.
ம்.
ஸோ இதை எப்படி டெக்கார் பண்றோன்றது. ஏன்னா இந்த ஒரு ரூமோட என்டையர் ஒரு லுக்கை எடுத்துட்டு வர்றதே வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயம் தான்.
ஓகே.
ஸோ செகண்ட் திங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த ஒரு மைல்டு அண்ட் ஒரு எலிகண்ட் தீம் வருது.
ம்.
ஸோ கான்டெம்பரரி டிசைன்ஸ் இந்த மாதிரி கொடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா லாங்கர் ரன்ல ஒரு 5 இயர்ஸ் கழிச்சுமே அது லுக் வைஸ் நல்லா டிஃபால்ட் ஸ்டாண்டர்டாகவே இருக்கு.
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு க்ராக்கரி யூனிட்டு. ஸோ இது க்ராக்கரி யூனிட்ல நம்ம வந்து சாண்ட்விச் கிளாஸ் கொடுத்து பண்ணியிருக்கோம்.
ஓகே.
வித் கிளாஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டென்டட் மிரர்ஸ் கொடுத்துருப்போம். வித் ஒரு ஆர்ச் ஷேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா வித் லைட்டிங் வித் யூனிட்ஸ் கொடுத்துருப்போம்.
ம். ஓகே ப்ரோ, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் வந்து ஒரு உங்களோட டிஸ்பிளேக்காக இது பண்ணியிருக்கீங்க.
இல்லை, இது எல்லாமே சைட்லேயே பண்ணுவோம்.
ம். ஓகே.
இது எல்லாமே சைட்லேயே பண்ணுவோம்.
அதான் இல்லை, இப்படி வச்சிருக்கிறது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஒன் திங் கஸ்டமர் வந்து பார்க்கணும் அப்படின்ற ஒரு இது.
ஆமாம் ஆமாம்
பட் வந்து நிறைய வச்சிருக்கீங்க இன்னும்.
ஆமாம், இது வந்து தௌசண்ட்ஸ் ஆஃப்ல ஒரு மாடல் ஆக்சுவலாக.
ஓகே. ம். அதுதான் சொல்கிறேன்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு டிசைன் நம்ம காமிச்சிருக்கோம்.
ம்.
Whichever with feasibility, longer and ஃபீசிபிலிட்டியோட நம்ம என்னென்ன யூனிட்ஸ் இருக்கோ நம்ம அதை வந்து கிளைண்ட்க்கு வந்து நம்ம சஜஸ்ட் பண்ணலாம். We have a catalogues வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 50,000 of numbers, endless colours options இருக்குது.
okay. okay. ம்.
நம்ம any brands almost 20+ brands laminations கலர்ஸில் இருக்குது. ஸோ அதனால எனி ஆஃப் the colours நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துகிட்டு வரலாம்.
ஓகே. ஸோ உங்ககிட்ட இருக்கிற இது தான் சூஸ் பண்ணணும்னு இல்லை, கஸ்டமர் வந்து பிடிச்சி ஒரு ஃபோட்டோ எது இருந்தாலும்.
எனி என்ன பிராண்டை எடுத்துட்டு வரலாம், எடுத்துட்டு வரலாம்.
ம்.
ஸோ அதே மாதிரி இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அக்கர்லிக் வித் ஃப்ளூட்டட் கான்செப்ட் ஒரு கிச்சன், ஒரு எல் டைப் கிச்சன்.
ம். ஓகே. ஆ.
இதில் இருக்க ஃபீஸிபிலிட்டி எல்லாமே உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டர் சொல்யூஷன் கொடுக்கும். இது வந்து பிளேட்ஸ் லேங் பண்ணுறது with sink, so sink with pressures
okay. ம். okay.
இல்லை டஸ்ட்பின் ஹோல்டர்ஸ்
ஆ. காம்பேக்டாக வந்து ஒரு ஒரு இடத்துல என்னென்ன கொடுக்க முடியுமோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ணியிருக்காங்க.
டெஃபினட்டாக. இது ஒரு S corner,
okay.
oil loads. So compact small kind of appliances வைக்கிற ஏரியா.
ம். ஐயோ, இப்போ ஓவராலாக பயங்கரமாக இருக்குது ப்ரோ.
ஸோ உங்களுக்கு என்டையராக எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரொம்ப காம்பேக்டாக விசிபிலிட்டி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டச் கண்ட்ரோல் ஆப்ஷன்ஸ்
ஐயோ, சூப்பர் ப்ரோ. இதுலயே பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து இந்த ஒரு கிச்சன் செட்டப்லேயே எனக்கு வந்து இந்த இடத்துல ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், நான் வந்து அதில் ஃப்ரிட்ஜ் வைக்கணும், அந்த மாதிரி தான் பண்ணி கொடுத்தேன்.
பண்ணலாம் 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 பண்ணலாம். அந்த மாதிரி கான்செப்ட்லையும் பண்ணலாம்.
அது வந்து எப்படி ப்ரோ, இப்போ வந்து கஸ்டமர் உங்ககிட்ட வந்து சொல்றாங்கன்னா அது டிசைன் பண்ணி காமிப்பீங்களா அந்த ஸ்பாட்ல?
டெஃபினட்டாக உங்களுக்கு நம்ம ஒரு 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 2 BHK ஒரு 3 BHK இருக்குன்னா வீல் டூ அ ஃபஸ்ட்டு ஒரு flow plan and then வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி ரூம் வைஸ் நம்ம என்னென்ன கொடுக்க போகிறோம், ஒரு ரூமில் வந்து ஆப்ஜெக்ட் அண்ட் then products என்ன வரப்போகுது, wardrobes, loft, TV unit, fall ceiling, cot, so இந்த மாதிரி ரூம் வைஸ் கிச்சன்ஸில் போகிறது என்னென்ன அப்ளைன்சஸ் யூஸ் பண்ணுறாங்க, கிளைண்ட்டோட நீடட் என்ன, இது end to end give a solution.
ம். okay. ஓகே. ம். ம்.
So அந்த ஒரு So அப்போ தான் ஒரு கிச்சனே வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் ஆகும்.
Okay, super bro.
அதே மாதிரி அனதர் இது கிச்சன் வந்து பார்த்தீங்கன்னா end to end glass, lacquer glass kitchen with ஆஃப்லே அக்சசரிஸில் கொடுத்துருக்கோம்.
Okay. ம். ஓகே.
இதுவுமே அப்லிஃப்ட்டு வித் ப்ளம்ல யூஸ் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
அப்ளைன்சஸ் நம்ம எல்லாமே வந்து பாஷ் இதில் யூஸ் பண்ணியிருக்கோம்.
Okay bro. Bro அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து கஸ்டமர் வந்து கேட்குறாங்கன்னா, ஒரு வீடு வந்து புதுசாக கட்டியிருக்காங்கன்னும் போது அந்த ஃபுல் வீடு வந்து பண்ணலாம்ல, ஃபுல் அண்ட் ஃபுல். பட் எனக்கு வந்து எங்கள் வீட்டில் வெறும் கிச்சன் மட்டும் தான் பண்ணணும், இல்லை எனக்கு வந்து வெறும் மாஸ்டர் பெட்ரூம் மட்டும் தான் நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னாலும் எது வேணாலும் நீங்கள் பண்ணி.
பண்ணலாம் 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 பண்ணலாம்.
ஓகே
ஸோ அண்ட் then இது ஒரு ஸ்டோரேஜ் கான்செப்ட்.
ஓகே.
இது ஒரு ஒரு டேண்டம் பாஸ்கெட்ஸும் 45 kg வரைக்கும் ஸ்டஃப் பண்ணும்.
ஓ ஓகே. ஸோ இதுலேயே பார்த்தீங்கன்னா வந்து இது அட்டாச் பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், இது பெல்டின் கான்செப்ட். தென் இதில் வரக்கூடிய
ஐயோ சூப்பர்.
தென் இங்கேயும் ஒரு அக்சரிஸ் வரும்.
ஓகே. ஸோ இதை பாருங்க. Okay bro. So இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா எத்தனை தீமில் ப்ரோ வச்சுருக்கீங்க?
என்லெஸ்.
ஓ
இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ், இந்தியன் ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி 6 டைப் ஆஃப் கிச்சன்ஸ் இருக்கு. L type, straight, parallel, highland type, so U type.
ம். ஓ ஓவராலாகவே அவ்வளோதானா bro? ம்.
So இந்த மாதிரி எல்லா ஸ்டாண்டர்ட்ஸ்க்கு ஏற்ற மாதிரி we have in showroom displays. So நீங்கள் லைவாக வந்து டிஸ்பிளே பண்ணி பார்த்து லைக் என்ன மாதிரி கிச்சன்ஸ் வித் என்ன ஃபினிஷில் வேணும், என்ன அக்சசரிஸ் பிராண்டு, என்ன குவாலிட்டியில் வேணும், you can have a space.
okay. ம்
Like வந்து இப்போ நீங்கள் போயிட்டு தனியாக ஒரு கார்பெண்டர்கிட்ட கூப்பிட்டு வித் என்ன குவாலிட்டியில் பண்ணுறாங்கன்னு தெரியாமல், உங்களை பொறுத்த வரைக்கும் லைக் ஒரு நம்ம ஒரு நல்ல பிராண்ட் பிளைவுட் போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா கிளைண்ட்ஸ்க்குமே தெரியும்.
ம் ம். மெயின் என்னன்னா அவங்க கேட்டதை அவங்க பண்ணி கொடுத்துருவாங்க, அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம், அவங்க இப்போ ஃப்ரீக்வெண்ட்டாக எல்லாருக்குமே தெரிஞ்சது வந்து பிளைவுட், லேமினேட்டு.
ம் ம் ம்.
இதையும் தாண்டி இன்டெப்த் போகும்போது ஒரு எட்ஜ் பேண்ட்ல முதல் கொண்டு நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டீட்டெயில் இருக்கு. நம்ம இதில் பண்ணக்கூடிய எட்ஜ் பேண்ட் பொறுத்த வரைக்கும் இதுல மிஷினரிஸ் டீட்டெயிலிங் இருக்கு, இதுல நோசிங் டீட்டெயிலிங் இருக்கு, யாருக்குமே தெரியாது.
ஓகே. ம். புரியுது.
என்ன அப்படின்னா இப்ப இதோட டீட்டெயிலிங் வந்து பாத்தீங்கன்னா இந்த edge band through feet machine வந்து பாத்தீங்கன்னா நார்மலா ஒரு 6 லேக்கும் இந்த மிஷின் கிடைக்குது. இதே ஒமேக் வந்து 85 லேக்ஸ் கிட்ட வருது. ஸோ இதுக்கும் மிஷினரிஸ் இருக்கு.
ஓகே.
இந்த 6க்கும் 85க்கும் எங்கேயோ இருக்கும் டிஃப்ரென்ஸ். ஏன் அந்த அளவுக்கு காஸ்டிங் அந்த அளவுக்கு அப்படின்னா அதோட டீட்டெயிலிங்கே வேற, அதோட மெக்கானிசம் வேற, அதோட ஜெர்மன் மேட் அதோடது வேற.
சரி. ம்.
So end to end comparison இருக்கு.
Okay okay
ஸோ இதெல்லாமே நம்ம யூட்டிலைஸ் பண்ணி பண்றதுனால ரொம்ப ரொம்ப டீட்டெயிலிங்காக ஒர்க் பண்றோம்.
okay
ஒரு நார்மலா குவாலிட்டியும் தாண்டி டியூரபிலிட்டி, ப்ராப்ளம் ஃபியூச்சர்ல எதுவுமே ஃபேஸ் பண்ணக்கூடாது, இந்த அளவுக்கு நம்ம வந்து பார்த்து கொடுக்க முடியும் அப்படின்னா அது இந்த ஒரு விஷயமா தான்.
okay bro, super. So இப்போ நம்ம இருக்கிறது பார்த்தீங்கன்னா Anna Nagar பிரான்ச்சு.
ஆமா.
வேறு என்னென்ன இருக்குது ப்ரோ சொல்லிடுங்க.
ஸோ மெயினாக நம்மளோட ஃபர்ஸ்ட் பிரான்ச் வந்து பார்த்தீங்கன்னா OMR Okkiyam Thoraipakkam, and then வந்து பார்த்தீங்கன்னா Kattupakkam, and then Perungalathur, and then Vadapalani நம்மளோட ஷோரூம் இருக்கு.
Okay okay
அண்ட் then இப்போ வந்து அண்ணா நகர்ல வந்திருக்கோம்.
okay
நம்மளோட ஃபேக்ட்ரி வந்து பார்த்தீங்கன்னா Medavakkam 30,000 square feet ஸ்கொயர் ஃபீட்ல ஃபேக்ட்ரி இருக்கு Medavakkam ல. அது இல்லாமல் அப்கமிங் ஃபேக்ட்ரி திருக்கலிக்குன்றம்ல 1 lakh square feet ஏரியாவில் ஃபேக்ட்ரி வருது.
Okay
ஸோ அந்த factory setup வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா சென்னையில இல்லை, ஆல்மோஸ்ட் தமிழ்நாட்டிலே 1 lakh square ஃபீட்ல ஸ்பெசிஃபிக்காக இன்டீரியருக்கும் ஃபேக்ட்ரி கிடையவே கிடையாது.
okay okay, super bro. So okay bro. So ஓவராலாக பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே பார்த்தாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ மக்களுக்கு வந்து என்ன ப்ரோ சொல்ல நினைக்கிறீங்க? ஏன்னா வீடியோவில் நம்ம என்ன தான் காமிச்சாலும் அவங்க வந்து ஷோரூம் வந்து பார்க்கறதே தனி ஒரு இது.
இது வந்து பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும் பிரதர். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் உங்களுக்கு ஒரு கன்சர்ன் இருக்கும், உங்களுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், இப்போ எனக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், ஆஸ் அ கஸ்டமர்ஸ்க்கு இன்னொரு ஒரு டேஸ்ட் இருக்கும்.
ம் ம் ம்
இதை வந்து எல்லாருக்குமே ஃபில் பண்ற ஏரியான்னு வந்து பார்த்தீங்கன்னா தான் ஷோரூம்.
ஓகே
இப்போ வந்து நான் ஒரு கம்ப்ளீட் பண்ண வீட்டுக்கு எடுத்துட்டு போய் காமிக்கிற ஒரு 5 கிளைண்ட்ஸுக்கு 3 or 2 கிளைண்ட்ஸுக்கு தான் பிடிக்கும், பேலன்ஸ் 3 or 2 கிளைண்ட்ஸ்க்கு பிடிக்காது.
ஓகே. ம்
ஏன்?
ஏன்னா அவங்களுக்கு ஒரு டேஸ்ட் வரும்.
டேஸ்ட் டிஃபரன்ஸ் இருக்கும். ஸோ அதை கம்பைன் பண்ணும்போது தான் இந்த ஷோரூம் கான்செப்ட்.
ம்
ஸோ ஷோரூம்ல பொறுத்த வரைக்கும் எல்லாரையுமே ஃபில் பண்ற ஒரே ஏரியா, சாட்டிஸ்ஃபை பண்ற ஒரே ஏரியா அப்படின்னா ஷோரூம் தான்.
okay
இந்த showroom பண்ண ரீசனே அந்த ஒரு பர்பஸ் தான், கமர்ஷியல் பர்பஸ்க்கு கிடையவே கிடையாது.
okay okay bro, super bro. So கண்டிப்பாக வந்து நம்ம சேனல் பார்த்துட்டு வர வியூஸ்க்கு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.
கண்டிப்பா,
சூப்பர் ஒரு பட்ஜெட் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா அதை பண்ணி கொடுங்க.
டெஃபினட்டா டெஃபினட்டா.
Okay bro.
உங்க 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 சேனல் பார்த்துட்டு வர கிளைண்ட்ஸ் எல்லாருக்குமே நம்ம டிசைன் ஃபீ இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னா இன்டீரியர் ஒர்க் நம்ம பண்ணிக்கலாம்.
So oh super bro. So நம்ம சேனல் நேம் வந்து சொல்கிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு offer.
சூப்பர். டெஃபினட்டா டெஃபினட்டா.
Okay, so super bro. So thank you bro, thank you so much.
Thank you, thank you, thank you, thank you.